அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக பெண்களுக்கு தனக்கு அமையக்கூடிய கணவர் செல்வம் உள்ளவராகவும் செல்வாக்கு உள்ளவராகவும் இருக்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட கணவர் அமைவதற்கு பெண்ணின் ஜாதகத்தில் நிறைய அமைப்புகள் இருக்குது. அதில் ஒரு ரெண்டு அமைப்புகளை மட்டும் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் லக்கணத்துக்கு பதினோராம் இடம், அதாவது லாபஸ்தானத்தில் வந்து சந்திரன் இருக்கணும். கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சுபகிரகங்களாகிய புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கணும். இந்த புதனையும் சுக்கிரனையும் சந்திரனையும் குரு பார்வையிடணும். அதாவது குரு வந்து லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா ஒரு சேர சந்திரனையும் பார்ப்பார், புதன் சுக்கிரனையும் பார்ப்பார். இந்த அமைப்புள்ள பெண்களுக்கு வந்து அமையக்கூடிய கணவர் வந்து செல்வம் உள்ளவரும் இருப்பார், செல்வாக்கு உள்ளவராகவும் இருப்பார். அடுத்த அமைப்பு, லக்கணத்தில் குரு இருந்து ஏழாம் இடத்தில் கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன் இருந்து பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த பெண்ணிற்கு அமையக்கூடிய கணவன் நல்ல வசதியுள்ள கணவனாக அமைவான். இப்படி நல்ல வசதியுள்ள கணவன் அமைவதற்கான அமைப்புகள் நிறைய உள்ளன. அதில் உங்களுக்கு இந்த இரண்டு அமைப்புகளை மட்டுமே நான் பகிர்ந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.